பள்ளிவாசல் மூலமாக மாணவ மாணவிகளுக்கான நலத்திட்டங்களை வழங்கி வருகிறோம். திருச்சியில் பள்ளிவாசல் நிர்வாகி பேட்டி. இஸ்லாமியரின் உயர்ந்த மாதமான சிறப்புக்குரிய மாதமாக கருதப்படுவது ரமலான் மாதமாகும். இந்த மாதத்தை முன்னிட்டு உணவு உண்ணாமலும் தண்ணீர் அருந்தாமலும் மாதம் முழுவதும் நோன்பு இருந்து வந்தனர். மேலும் சமூக நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் ஜாதி மத பேதமின்றி அன்பை வெளிப்படுத்தும் விதமாக நோன்பு திறக்கும் நிகழ்வு நடத்தி தங்களது அன்பை பகிர்ந்து கொண்டு வந்தனர். பிறை கண்ட பிறகு ரமலான் பெருநாள் கொண்டாடுவது வழக்கம். அந்த வகையில் தமிழகத்தில் பிறை தென்பட்டதால் இஸ்லாமியர்கள் பெருநாள் கொண்டாடினர். இதன் ஒரு பகுதியாக திருச்சி கோட்டை ரயில்வே சாலையில் உள்ள கபூர் பள்ளிவாசல் மைதானத்தில் ரமலான் பெருநாள் தொழுகை நிர்வாகி பிரைட் அப்துல் அஹ்மத் தலைமையில் நடைபெற்றது. இதில் மௌலானா மௌலவி முகமது மைதீன் அன்வாரி சொற்பொழிவாற்றினார். இதனைத் தொடர்ந்து தொழுகை நடைபெற்று ஒருவரொருவர் கட்டித்தழுவி தங்களது அன்பை பரிமாறிக்கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் சமூக நல்லிணக்கம், மத ஒற்றுமை, நோயற்ற வாழ்வும் நாட்டில் அமைதி நிலவவும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்தனர். மேலும் பள்ளிவாசல் நிர்வாகத்தின் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் செய்வது, கல்வி உதவி வழங்குவது, நலத்திட்ட உதவிகள் வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை இந்த பள்ளிவாசல் நிர்வாகி பிரேட் அப்துல் ஹமீத் தலைமையில் செய்து வருகின்றனர். மேலும் பள்ளிவாசலின் நிர்வாகத்தின் சார்பில் அனைவருக்கும் ரமலான் பெருநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டனர். இந்த பெருநாள் தொழுகையில் ஏராளமான கலந்து கொண்டு பெருநாள் கடமையை நிறைவேற்றினர்.
அதனை முழுமையாக நிறைவேற்றி தருவாயாக. எங்களை லட்சியங்களை நிறைவேற்றி தருவாயாக. செய்யக்கூடிய மக்களாக யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களையும் நீ ஆக்குவாயாக. யா அல்லாஹ், பள்ளிவாசல்களை பாதுகாப்பாயாக, மதரசாக்களை பாதுகாப்பாயாக, ஈதுகா மைதானத்தை பாதுகாப்பாயாக.
கொஞ்சம் முன்னாடி பாருங்க அப்படியே.